அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பூஜைக்கு ஒரு பொருள் வைக்கும்போது அந்த பொருள் மூலமாக இந்த உலகத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நேரடியாக இந்த விஷயந்தான் நடக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாதுங்க. ஆனால் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டக்கூடிய பொருள் அந்த ஆண்டவனே உத்தரவு சொல்லி வைத்த பொருள் அப்படிங்கிறது தான். அதாவது முருகன் பக்தருடைய கனவில் வந்து இந்த பொருள் அப்படின்னு அவர் உணர்த்துவார். அந்த பொருள் முருகன் கிட்ட உத்தரவு கேட்டு அந்த உத்தரவு பேழைக்குள்ளே, அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே, பெட்டிக்குள்ளே வைப்பாங்க. இந்த பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு அறிகுறியை கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடந்த மாதம் மண் அகல் விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டு தற்போது அந்த அகல் விளக்கு வச்சு பூஜை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் தற்போது திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வு நடக்க போகுது. எப்போதுமே வருடா வருடம் ரொம்ப சிறப்பாக நடக்கும் இந்த தீப திருவிழா அப்படின்னு கேட்டாலே முதல்ல நமக்கு திருவண்ணாமலை தான் ஞாபகம் வரும். அந்த திருவண்ணாமலை அந்த தீப மலையில் தற்போது ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு ரொம்பவே பரபரப்பை ஏ ஏற்படுத்தியிருந்தது சென்ற வாரம். இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது திருவண்ணாமலையில் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய நிலையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட அந்த பொருளானது இந்த ஒரு சம்பவத்தை உணர்த்தியது அப்படின்னு, அதாவது இருபது நாட்களுக்கு முன்னரே சிவபெருமான் இதை உணர்த்தி இருக்கிறார் அப்படின்னு தற்போது ஒரு தகவல் சொல்லப்பட்டு வந்திருக்கு. அதை பற்றி தான் நாம் முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சிவன்மலை சுப்பிரமணியர் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தையும் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னாலும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குது, ஜோதிடத்தில் நிறைய குறைகள் இருக்குது, இதையெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய வாழ்க்கையில் நான் அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்திற்கு செல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணியர் சுவாமி கோவில் இருக்குங்க. இங்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கடந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் பெட்டியில மண் அகல் விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது.
இந்த கோவில் அருணகிரிநாதரால பாடல் பெற்ற தலமா விளங்குது அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை கோவில்ல ரொம்ப பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. இந்த பக்தருடைய கனவில் ஆண்டவன் வந்து உத்தரவாக சொன்ன பொருள் பூஜை செய்யப்பட்டு வரக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். அதே போல இங்கு இந்த பூஜை மூலமா நாட்டிற்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டதுகளை உணர்த்தக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முறை மஞ்சள் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது அப்போ மஞ்சள் விலை ரொம்பவே உயர்ந்து விவசாயிகளுக்கு லாபம் கொளித்தது அப்படின்னு சொல்றாங்க. இதே போல ரூபாய் நோட்டு வைத்து பூஜை செய்யப்பட்ட போது நாட்டில் பண மதிப்பிழப்பு அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புடவை வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. அந்த நிலையில கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவருடைய கனவில் மண் அகல் விளக்கு வைத்து பூஜை செய்ய உத்தரவானது. அதன்படி கடந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் மண் அகல் வை விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. இதனால மண்பாண்ட தொழிலாளர்களுடைய வாழ்வு முன்னேறும் என்றும் அவர்களுடைய தொழில் விருத்தியாகும் என்றும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் வேறு ஒரு விஷயமும் சொல்லப்படுது. அதாவது அண்மையில ஒரு புயல் வந்தது திருவண்ணாமலையில, அது அதிகமான மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. அப்போது டிசம்பர் மூணாம் தேதி நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால திருவண்ணாமலையில தீபம் ஏற்றக்கூடிய பாதையில மண் சரிவு ஏற்பட்டு நிறைய சேதத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி திருவண்ணாமலையில் மல் அந்த தீபமலை மீது தீபம் மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வு நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ இந்த மகா தீபம் ஏற்றுவதிலேயே மக்களுக்கு நிறைய சந்தேகங்களும் கேள்விகளும் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில இந்த திருவண்ணாமலை மண் சரிவை கடந்த இருபது நாட்களுக்கு முன்னரே சிவன் உணர்த்தி விட்டதாகவும் அதற்கு சாட்சியாகத்தான் மண் விளக்க சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்க சொன்னதாகவும் சொல்லப்படுதுங்க. அதாவது அந்த அகல் விளக்கு அப்படின்னு வைக்கும்போது அந்த தீபத்தை தீபமலையை தான் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் தற்போது சொல்லப்பட்டு வருது. சாதாரணமாக ஒரு பொருள் வைக்கும்போது அதை சுற்றி என்னெல்லாம் நடக்குது, இந்த நம்ம வெளிநாடுகளில் கூட என்ன நடக்குது, அதிலும் குறிப்பாக நம்ம தமிழகத்திலேயே இப்படி இந்த திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதில் இந்த மண் விளக்கு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டதால அந்த தீபமலையை தான் சிவன்மலை ஆண்டவர் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னும் ஒரு கருத்து சொல்லப்படுது. திருவண்ணாமலையில கார்த்திகை தீபத்தோடு மண் விளக்கு தொடர்புடையது என்பதால ஈசன் முன்கூட்டியே உணர்த்தினாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீப திருவிழா குறித்த கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதோடு திருவண்ணாமலையில் இப்படி ஒரு நடக்கக்கூடாத சோகம் ஒன்று நடந்திருக்கு, அதையும் கருத்தில் கொண்டு ஆய்வில் இறுதி முடிவை சொல்லப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது வரக்கூடிய இந்த பதிமூன்றாம் தேதி சிறப்பாக நடக்க இருக்கு. மூலவர் சன்னதியில் அதிகாலை நான்கு மணிக்கு பரணி தீபம் ஏற்றப்படும். மாலை ஆறு மணி அளவில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய அண்ணாமலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். மகா தீப தரிசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரிசனத்தை பதினோரு நாட்களுக்கு பக்தர்கள் காண முடியும். கார்த்திகை தீப திருவிழா சண்டிகேஸ்வரர் உற்சவத்தோடு வரக்கூடிய பதினேழாம் தேதி நிறைவடையும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு வருட வருடம் இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவும் அதில் ஒன்று ஒன்றும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக மக்களால் பார்க்கப்படும். அதாவது அந்த தீப கொப்பரை சரி பண்ணுறதாகட்டும், அந்த திரி எடுத்துகிட்டு போகிறது, அந்த தீப தீப அந்த கொப்பரையை எடுத்துகிட்டு போய் அங்கே வைத்து நெய் எடுத்துகிட்டு போகிறது, இது எல்லாமே பக்தர்கள் மத்தியில் ரொம்பவே ஒரு ஆரவாரத்தோடு பார்க்கப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது மிக பெரும் சோகம் நடந்திருக்கக்கூடிய நிலையில் இப்படி ஒரு தீப திருவிழா இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அப்படி ஒரு இந்த தீப திருவிழாவானது வருட வருடம் இருப்பதை போன்று அல்லாமல் இந்த வருடம் புதுதா புதிதாக ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி இருக்கு, ஒரு ம மனதை கனமாக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் திருவண்ணாமலை தீபமானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு தீப திருவிழாவாக இருக்கும் அப்படின்னு எல்லோருமே காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அந்த மலையில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பிட்டு இந்த மலை மீது வருடா வருடம் இரண்டாயிரம் பேருக்கு மேலாக அனுமதிக்கப்படுவாங்க. அந்த தீபம் ஏற்றும் போது இரண்டாயிரம் பேருக்கு மேலாக அந்த மலை மீது ஏறி பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படுவாங்க. அந்த நிலையில் இப்போது இந்த திருவண்ணாமலையில் இப்படி ஒரு சோக சம்பவம் நடந்திருக்கக்கூடிய நிலையில் அங்கு மீன் மக்களை பக்தர்களை அனுமதிக்கப்படுவாங்களா, இந்த வருடமும் தீபத்தை காண்பதற்காக மேலே செல்வாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லா பக்கமுமே மழை இருந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இந்த திருவண்ணாமலையில் மலை மீது இப்படி ஒரு மிக பெரும் பாறை நிலச்சரிவு நடந்திருக்கிறதை யாருமே எதிர்பார்க்காத நிலையில் நடந்திருக்கு. திருவண்ணாமலையில் எத்தனையோ அதிசயங்களும் ஆச்சரியங்களும் ரகசியங்களும் புதைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதில் அந்த அண்ணாமலையார் தான் இப்படி மலை மலையாகவே அங்கே அமர்ந்து காட்சி கொடுக்கிறார், பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அவர் அந்த மலை மீது ஒரு நிலச்சரிவு அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயமாக தான் பார்க்கப்படுது. அதில் குறிப்பாக சிவம், அதாவது அந்த லிங்கமே மலை தான். அந்த மலையை சுற்றி வந்தோம் அப்படின்னா அந்த சிவபெருமானையே சுற்றி வந்ததுக்கு சமமாக சொல்லுவாங்க. சாதாரணமாக பௌர்ணமி நாட்களில் அங்கு கிரிவலத்துக்காகவே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு தலம் தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலங்களில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தலம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நினைத்தாலே முக்தி தரக்கூடியது தான் திருவண்ணாமலை. எப்படிப்பட்ட நமக்கு பாவம் இருந்தாலும் சரி, திருவண்ணாமலையில் போய் நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அது புண்ணியமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த திருவண்ணாமலையை காண்பதற்கே ஆயிரம் கோடி கண் வேண்டும், அந்த தீபத்தை காண்பதற்கே ஆயிரம் கோடி கண் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலை தீபத்தை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.